ஹாய் ஹலோ மக்களே, இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிவராத்திரி பற்றி தான் பார்க்க போகிறோம். சிவராத்திரி அன்னைக்கு நாலு கால பூஜை எல்லா சிவன் கோயிலையும் எடுப்பாங்க. அந்த நாலு கால பூஜை எதுக்கு எடுத்து வழிபாடு செய்தாங்க பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கால பூஜைக்கும் ஒவ்வொரு கடவுள் சிவபெருமானை வழிபட்டிருக்காங்க. அதனை கருத்தில் கொண்டு தான் நம்மளும் அந்த நாலு கால பூஜையை சிவபெருமானை வழிபடணும்னு சொல்லி தான் நாலு கால பூஜையை எடுக்காங்க. இப்போ அந்த நாலு கால பூஜையில எந்தெந்த கடவுள் சிவபெருமான் வழிபட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். முதல் கால பூஜை வந்து பிரம்மதேவர் வந்து சிவபெருமான் வழிபட்ட காலம். இரண்டாம் காலம் வந்து விஷ்ணு பகவான் சிவபெருமானை வழிபட்ட காலம். மூன்றாம் கால பூஜை வந்து பார்வதி தேவி சிவபெருமானை வழிபட்ட அந்த காலம். நான்காம் காலம் வந்து தேவர்களும் மனிதர்களும் சிவபெருமானை வழிபட்ட அந்த காலம் தான் நான்காம் காலம். இதனை கருத்தில் கொண்டு தான் நம்மளும் சிவன் கோயில்ல நாலு கால பூஜை எடுத்து சாமியை வழிபடுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நைட்டு ஏன் சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நைட்டு பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு அந்த நேரத்தில் சூரியன், சந்திரன், பூமி இதெல்லாம் நேர்கோட்டில் இருக்கும். அப்போம்பொழுது ஒரு ஈர்ப்பு சக்தி வந்து இந்தியா மேலே விழும். அதாவது பூமியிலேருந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு டைமிங்ல இது விழும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் நான் சொன்ன டைம் பன்னெண்டு பதினஞ்சுலேருந்து பன்னெண்டு நாற்பத்தஞ்சு இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் அந்த ஈர்ப்பு சக்தி விழும். அதனாலேயே அந்த டைம்ல முழிச்சுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்ல, ஆறாம் கால பூஜை வந்து ஏற்கனவே சொன்னது போல பார்வதி தேவி சிவபெருமான வழிபட்ட அந்த நேரம். அப்ப அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் வந்து லிங்கத்திலிருந்து வெளியே வந்து பார்வதி தேவிக்கு காட்சி கொடுத்துருப்பாங்க. அதனாலேயே மற்ற நாலு கால பூஜையில வந்து மூன்றாவது கால பூஜை வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்தது சொல்லுவாங்க. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒண்ணு இந்த பார்வதி தேவி சிவபெருமான் காட்சி கொடுத்தது, இன்னொன்னு பாத்தீங்கன்னா அந்த பூமி நேர்கோட்டை வந்து நம்ம இந்தியாவில கரெக்டாக அந்த டைம் தான் விழுது. அதனாலேயே நைட்டு பன்னெண்டு மணிக்கு முழிச்சிருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால உங்க அருகில் உள்ள சிவபெருமான் கோயிலுக்கு சென்று சிவராத்திரியை நல்லபடியாக கொண்டாடுங்க. நான் சொன்னது போல மூன்றாவது கால பூஜையை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய் மக்களே.